Welcome to Jarajit Nethra babynames channel.
Abab தூய்மையானவள், நியூமராலஜி எண் 1. அப்ரா பூமியின் நிறம் போன்றவள், நியூமராலஜி எண் 3. அப்ரோசா நெருப்பின் ஒளி போன்றவள், நியூமராலஜி எண் 8. அசிமா சக்தி வாய்ந்தவள், நியூமராலஜி எண் 5. அமீரா உயர்ந்தவள், நியூமராலஜி எண் 9. அமேலியா அழகானவள், நியூமராலஜி எண் 6. அமைரா தெளிப்பானவள், நியூமராலஜி எண் 9. அம்துல்லா அல்லாவின் பெண் ஊழியர், நியூமராலஜி எண் 9. அம்னா பாதுகாக்கப்பட்டவள், நியூமராலஜி எண் 2. ஐடா பார்வையாளர் போன்றவள், நியூமராலஜி எண் 7. ஐலா உன்னதமானவள், நியூமராலஜி எண் 6. அனம் சந்தோஷமானவள், நியூமராலஜி எண் 2. அனன் மேகம் போன்றவள், நியூமராலஜி எண் 3. அனிஷா நல்ல நண்பர் போன்றவள், நியூமராலஜி எண் 7. அஸ்மா உயர் அந்தஸ்து கொண்டவள், நியூமராலஜி எண் 1. ஆபியா அழகானவள், நியூமராலஜி எண் 3. ஆப்ரீதா உருவாக்குபவள், நியூமராலஜி எண் 9. ஆப்ரீன் அற்புதமானவள், நியூமராலஜி எண் 9. ஆமினா நம்பகமானவள், நியூமராலஜி எண் 3. ஆம்பர்லி புன்னகை கொண்டவள், நியூமராலஜி எண் 9.
Thank you for watching this video. Please like, share and subscribe.